ஐயா உண்டு ஐயா திரையோடு வாசிக்கணும். வகுத்த பரமனுக்கும் மாதா பீதாவதுக்கும் தொகுத்த குருவதுக்கும் தோத்திரம் தோத்திரமே தோத்திரம் என்று சுவாமிதனை தொழுது ராத்திரி தூக்கம் நான் வைத்திருக்கையிலே ஆண்டான ஆண்டு ஆயிரத்து பதினாறில் கண்டானை கண்டேன் கார்த்திகை மாதமதில் தேதி இருபத்தேழில் சிறந்த வெள்ளி நாளையிலே சுகுதியுடன் நித்திரையில் சுபக்கியான லக்கமதில் நாதன் என் அருகில் நலமாக வந்திருந்து சீதமுடன் எழுப்பி சொன்னாரே காரணத்தை காப்பில் ஒரு சீர்கனிவாய் மிக திறந்து தாப்பிரியமாக சாற்றினார் எம்பெருமாள். மகனே இவ்வாய்மொழியை வகுக்கும் காண்டமதுக்கு உகமோரறிய உரை நீ முதல் காப்பாய். அதன் மேல் நடப்பு உன்னுள்ளே அகமிருந்து சரிசமனாய் நான் வகுப்பேன் தான் எழுது காண்டமதை. நான் உரைக்க நீ எழுதி நாடு பதினாலறிய யானுரைக்க நீ எழுதி அன்போர்கள் தங்கள் முன்னே வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்போர்க்கு பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டுமடா. பழித்தோர் நகைத்தோர் பதிலெதிரியாய் பறைந்தோர் கழித்தோர் வறுமை கண்டு கடுநரகம் புக்கிடுவார். மலடியும் இக்கதையை மகாவிருப்ப தொடிழகி தலமளந்தோனை நாடி தான் கேட்பாளமாகில் என்னாணை பார்வதியாள் ஈஸ்வரியாள் தன்னாணை உன்னாணை மதலை உடனே கீடைக்குமடா. குட்டமது கொண்டோர் குணம் வைத்து கேட்பீரால் திட்டமது சொன்னோம் தீருந் திருவாணை. ஐயா உண்டு.
ஐயா உண்டு. இப்படியாக ஹரிகோபால சீடரானவர் ஓர் நாளில் தான் அன்று செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் முடித்து அன்றைய பொழுதில் தூக்கத்தில் செல்வதற்காக அங்கே எத்தனிக்கின்றார். வகுத்த பரமன் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவனுக்கும், மாதா பிதா என்று சொல்லக்கூடிய தன்னை இப்பூ உலகில் ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கும், தொகுத்த குரு என்று சொல்லும்போது தனக்கு இந்த உலகத்தில் பயிற்றுவிக்கின்ற அந்த குருவுக்கும் அவர் வணக்கத்தை சொல்லி அன்றைய தினம் அங்கே தூக்கத்தில் செல்வதற்கு எத்தனிக்கின்றார். இப்படியாக இந்த நாள் எந்த நாள் எனும்போது ஆண்டாயிரத்தி பதினாறு என்று சொல்லும் போ சொல்லக்கூடிய கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழு, கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி பதினாறாவது ஆண்டு கார்த்திகை இருபத்தி ஏழு அன்று அவர் அந்த தூங்குவதற்காக எத்தனிக்கின்றார். இந்த நாள்தான் நம்முடைய ஆகமமான அந்த ஒப்பற்ற அகில திரட்டு அம்மானியானது எழுதுவதற்கு ஐயா தீர்மானித்த நாள். அதை இந்த அரிகோபால சீடர் மூலமாக இந்த தரணிக்கு தர வேண்டும் என்பதற்காக அன்றைய தினம் அந்த யாருக்கும் கிடைக்காத அந்த பாக்கியம் அரிகோபால சீடருக்கு கிடைக்கின்றது. இப்படியாக இவர் இந்த நித்திரையில் இருக்கின்றார்.
அந்த நல்ல வேளை என்று சொல்லக்கூடிய சுபக்கியான லக்னம், அந்த நேரத்தில் இறைவன் நேரடியாக அந்த அரிகோபாலன் அருகில் வந்து எழுப்பி அவர் சொல்கின்றார், மகனே, நீ இந்த உலகத்துக்கு இந்த அகிலத்திரட்டு அம்மானையானது எழுத வேண்டும். இந்த உலகம் அதை கண்டு அறிந்து என்னையே வந்து அடைய வேண்டும் என்ற காரணத்துக்காக அங்கே அந்த முதல் சீரான ஏர் என்னும் சீரை அங்கே அரிகோபால சீடருக்கு எடுத்துக் கொடுக்கின்றார். காப்பில் ஒரு சீர். நாம் அகிலத்திரட்டு வாசிக்கும் போதும் முதலாவதாக காப்பு படிப்போம். அதில் உள்ள முதல் சீரான அந்த ஏர் என்று சொல்லக்கூடிய அந்த சீரை எடுத்து அந்த அரிகோபால சீடருக்கு ஐயாவே முன்மொழிந்து கொடுக்கின்றார். கொடுத்துவிட்டு சொல்கின்றார், இந்த வாய்மொழி, நான் சொன்ன இந்த வாய்மொழியான ஏர் என்பதை வைத்து நீ இந்த ஒப்பற்ற காவியமான இந்த அகிலத்திரட்டு அம்மானையை எழுத துவங்கு. அதன் பிறகு நான் உன்னுடைய உள்ளின் அகத்திலிருந்து என்ன வகுக்க வேண்டுமோ, இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அதை இங்கே உனக்கு தருவேன். அதை நீ எழுதி இந்த உலகம் அறியும்படியாக கொடுக்க வேண்டும். இந்த அகிலத்திரட்டு அம்மானியானது நமக்கு தரக்கூடிய இந்த பூவுலகில் கிடைத்தது மட்டுமல்லாமல் பதினான்கு உலகங்களுக்கும் சேர்த்து இந்த அம்மானையானது வகுத்து கொடுக்கப்பட்டது. ஆகவே இது இந்த அகிலத்திரட்டு அம்மானையை யார் வாசிக்கின்றார்களோ, யார் உணர்ந்து கற்கின்றார்களோ, யார் கேட்கின்றார்களோ அவர்களுக்கு பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டும் என்று கூறுகின்றார். பூரணம் என்று சொல்லக்கூடிய அந்த முழுமையான பலன் யார் வாசித்து அதை உணர்கின்றார்களோ, இல்லை அதை கேட்டாலும் சரி, அதை படித்து கற்றாலும் சரி, அவர்களுக்கு இந்த பூரணங்கள் கிடைக்கும் என்று கூறுகின்றார். மேலும் இந்த ஆகமத்தை யார் பழிக்கின்றார்களோ அவர்களுக்கு வறுமை என்று சொல்லக்கூடிய நரகமானது கிடைக்கும் என்று கூறுகின்றார். வறுமை கண்டு இந்த நரகத்தில் அவர்களுக்கு கிடைக்கும் இடம். மேலும் மறுபடியும் இக்கதையை மகா விருப்பத்தோடு இழகி அந்த குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் கூட இந்த ஆகமத்தை படித்தவர்களானால் அவர்களுக்கு குழந்தை செல்வமானது கிடைக்கும் என்று அவர் தன்னின் மீது ஆணையிட்டு கூறுகின்றார். என் ஆணை பார்வதியாள் ஈஸ்வரியாள் தன்னாணை என்று அந்த தன்னுடைய தங்கையின் மீதும் ஆணையிட்டு உடனே உங்களுக்கு மதலை கிடைக்கும் என்று கூறுகின்றார். குட்டமது கொண்டோர் குணம் வைத்து கேட்பீரால் திட்டமது சொன்னோம் தீரும் திருவாணை. அதாவது எந்த விதமான நோய் நோயாக இருந்தாலும் அந்த நோயானது இந்த ஆகமத்தை கேட் கேட்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, அதை உணர்ந்து படித்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தீரும் என்று உறுதிபட கூறுகின்றார். ஐயா உண்டு.